ஆனால் இது அதிகம். இந்த வீழ்ச்சி என்பது வாலிப பிராயத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு அதிகம். இந்த வீழ்ச்சி வரும்போது நமக்கு சில நேரங்களில ஒரு விதமான ஃபெட்டப் ஆகிறோம். என்ன ஃபெட்டப் ஆகிறோம்? நான் இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வைராக்கியமா இருக்கிறேன், ஆனா அந்த சிச்சுவேஷன் வரும்போது நான் செஞ்சிடுறேன், விழுந்துடுறேன். திருப்பி எனக்கு அந்த பாவத்தை செஞ்சு முடிச்ச பிறகு எனக்கு ஒரு உணர்வு வருது, ஐயோ நான் பாவம் செஞ்சுட்டேனே, குற்ற உணர்வு வருது. திருப்பி நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், கொஞ்ச நாள் நான் வைராகியமாகவும் இருக்கிறேன், ஆனால் திருப்பி அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் விழுந்து போகிறேன். இது அப்படியே மாறி மாறி என் லைஃப்ல நடந்துகிட்டே இருக்குது. இப்போ நான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிறேனா இல்ல விழுந்துட்டேனா அப்படின்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. ஒன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நாம் வீழ மாட்டோம் என்று கர்த்தர் சொல்லவே இல்லை. எப்பவுமே நாம வந்து அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் வெறும் பரிசுத்தமா தான் இருப்போம் அப்படின்னு கர்த்தர் நினைக்கிறது இல்லை. நம்ம விழுவோம்னு அவருக்கு தெரியும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லும் போது உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, அதாவது உலகத்தை உண்டாக்கும் போது ஒரு பலி ரெடி பண்ணிட்டாரு. எதுக்கு இந்த பலினா, ஒருவேளை மனிதன் விழுந்தால் இந்த வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுறது தான். உங்க வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஆனா அதனால வீழ்ச்சியை அட்வான்டேஜா எடுத்துக்காதீங்க. அப்ப பரவாயில்ல விழுந்தா ஒன்றும் தப்பு இல்லையா? இல்ல, இந்த வீழ்ச்சி ஒரு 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 காலகட்டம் வரைக்கும் ஒரு குற்ற உணர்வுன்னு சொல்றீங்க இல்லையா, அது குற்ற உணர்வு இல்ல, உணர்த்துதல். உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர், பலர் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாம இருக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது இதுல இருந்து ஜெயிப்பதற்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும்.